வணக்கம் அண்ட் welcome to arasiyal Pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சும்மா.
சார், இன்றைக்கு அண்ணா அவர்களுடைய நினைவு நாள், 56வது நினைவு நாள். அமைதி பேரணி கூட அண்ணாவுடைய நினைவிடம் வரைக்கும் எல்லாமே நடந்து போனாங்க, திமுக சார்பாக நடத்தப்பட்டது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்தியா வந்து சுதந்திரம் அடைந்த பிறகு இந்திய ஒன்றியத்துக்கிட்ட இருந்து மாநில சுயாட்சிக்காக, மாநில உரிமைகளுக்காக போராடிய ஒரு தலைவர்னா அறிஞர் அண்ணா அவர்களை தான் எல்லாருமே முன்வைப்பாங்க. ஸோ அவருடைய நினைவு நாள் அன்று அவரை பற்றி சில விஷயங்கள் பேசி நிகழ்ச்சியை தொடங்கினா சரியா இருக்கும்.
கண்டிப்பாக சொல்லலாம். குறிப்பாக அண்ணாவை பற்றி சொல்லும்போது 18 ஆண்டு காலம் அவர் வந்து ஒரு இயக்கத்திலேருந்து வெளியில் வராங்க. அந்த இயக்கம் வந்து அரசியல் சார்பற்ற இயக்கம், அது தேர்தல் அரசியலுக்கு பங்களிக்காத இயக்கம், பெரியார் தலைமையிலான திராவிட கழகம். அதுலேருந்து உடச்சிட்டு தான் வெளியில் வராங்க. வெளியில் வந்து இவர்களும் குறிப்பிட்ட காலம் வந்து தேர்தல் சந்திக்காமல் இருக்கணும்னு தான் நிலைப்பாடு எடுத்திருக்காங்க. அப்புறம் ஒரு மாநில மாநாட்டில் தீர்மானத்தின் அடிப்படையில் தேர்தலை சந்திக்க வராங்க. அதுக்கு படிப்படியாக வளர்ச்சி அடைகிறாங்க. முதல் தேர்தலில் வெற்றி பெறுறாங்க ஒரு குறிப்பிட்ட அளவு, அதுக்கு அடுத்த தேர்தலில் வளர்ச்சி, மூன்றாவது தேர்தலில் ஆட்சியை பிடிச்சிடுறாங்க. இதுதான் வந்து அவருடைய கிராஃப். ஆனால் ஆட்சியை பிடித்தவுடன் யாரை எதிர்த்து யாருக்கு எதிராக 18 ஆண்டு காலம் வந்து அரசியல் செய்தாரோ அவருடைய இடத்திற்கு தேடி போய் இந்த ஆட்சி உங்களுடைய ஆட்சி, உங்களுக்கு காணிக்கைன்னு சொல்லி அண்ணா போய் நேரில் போய் சொல்லிட்டு வந்தார். அதை பற்றி மணியம்மை அவர்கள் சொல்லும் பொழுது ஒரு மணப்பெண்ணை போல பெரியார் வெட்கப்பட்டார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தன்னுடைய கணவரை வந்து சொல்லும்போது அண்ணா வந்து வந்துட்டு இருக்காரு, ஜெயிச்சிட்டாரு திமுக. அது அந்த தேர்தலில் 67 தேர்தலில் கடுமையாக அண்ணாவுக்கு எதிராக பெரியார் பிரச்சாரம் செய்தார். ஆனாலும் கூட வெற்றி பெற்றதுக்கு பிறகு அண்ணா சென்னையிலேருந்து தேடி திருச்சிக்கு போய் பெரியாரை பார்த்து இந்த ஆட்சி உங்களுக்கு காணிக்கைன்னு சொல்லும் பொழுது அண்ணா வந்துட்டு இருக்காருங்கிற செய்தி போலீஸ் போய் சொன்னோன்னே வந்து பெரியாருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அண்ணா நுழையும் பொழுது ஒரு மணப்பெண்ணை போல பெரியார் வெட்கப்பட்டார். அண்ணாவினுடைய இதை வந்து அந்த என்ன சொல்றது, அந்த அண்ணாவினுடைய எளிமையை, அண்ணாவினுடைய உண்மைத்தன்மையை எதிர்கொள்றதுக்கு பெரியாரினாலே முடியல அப்படிங்கிறது தான் அந்த மூமெண்ட்டு. அது குறித்து திமுகவினுடைய அமைப்பு செயலாளர் RS Bharathi அவர்கள் நம்ம பேசணும். நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு, பார்ப்போம்.
இந்தியாவிலேயே ஒரு இயக்கத்தை துவக்கி 18 ஆண்டு காலத்தில் பணபலத்தையும் அதிகார பலத்தையும் பத்திரிகை பலத்தையும் எதிர்த்து தன்னுடைய நாக்கையும் மைக்கையும் மட்டுமே பயன்படுத்தி ஒரு இயக்கத்தை வளர்த்து 18 ஆண்டு காலத்தில் அரியணையிலே அமர வைத்த பெருமை பேரறிஞர் அண்ணாவை தவிர வேறு யாருக்கும் இந்திய வரலாற்றில் அவர் வாழ்ந்த காலம் வரை இல்லை என்பதை குறிப்பிடலாம். இளைஞர்களை சாக்ரட்டிஸை போல ஈர்க்கிற ஒரு சக்தி படைத்தவராக அண்ணா திகழ்ந்தார். 40 வயதில் ஒரு இயக்கத்தை துவக்கி 25 வயது, 26 வயது, 27 வயது நிரம்பிய இளைஞர்களையே தளபதிகளாக கொண்டு, குறிப்பாக அறிஞர் அண்ணா அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்குகிற போது கலைஞருக்கு வயது 25, நாவலருக்கு வயது 29, பேராசிரியருக்கு வயது 27. இப்படி முழுக்க முழுக்க 30 வயதுக்கு குறைவானவர்களை கொண்டே தளபதிகளாக தலைகர்த்தர்களாக கொண்டு ஒரு இயக்கத்தை அமைத்து அந்த இயக்கத்தை அரியணையிலே அமர வைத்த ஒரு அரசியல் வித்தகர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அறிஞர் அண்ணா அவர்கள் பேச்சால், அவருடைய ஆற்றலால், அவருடைய திறமையால் ஈர்க்கப்பட்டு அரசியல் வந்தவர்கள் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சியிலும் இருக்கக்கூடியவர்கள். ஒரு காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அண்ணா காலத்தில் பயிற்சி பெற்றவர்களாகத்தான் இருப்பார்கள். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் அறிஞர் அண்ணா ஒரு பல்கலைக்கழகமாக இருந்து அந்த பல்கலைக்கழகத்தில் பயின்றவர்கள் தான் பிற்காலத்தில் இந்த இயக்கத்தை விட்டு போனாலும் அவர்களும் தலைவராக வருவதற்கு வாய்ப்பாக அமைந்தது அண்ணா நடத்திய திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற பல்கலைக்கழகம்தான். அவர் ஆட்சியிலே அமர்ந்து பதவியில் இருந்தது மிக மிக குறைவான காலம். 2 ஆண்டுகளுக்கு குறைவாகத்தான் அண்ணா ஆட்சியில் இருந்தார். ஆனால் அறிஞர் அண்ணா உருவாக்கிய, அவர் நிறைவேற்றிய திட்டங்கள் இன்றைக்கு அவர் மறைந்து 56 ஆண்டுகள் ஆனாலும் அதை சொல்லித்தான் தமிழகம் இன்றைக்கு இயங்க வேண்டிய சூழ்நிலைக்கு இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் அறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டினார். தமிழ்நாடு என்பது பெயர் மட்டுமல்ல, ஒரு மாநிலத்தினுடைய பெயர் நாடு என்கிற அந்த அடைமொழியோடு இந்தியாவிலேயே இருக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். அதை அண்ணா அவர்கள் உருவாக்கி அந்த விழாவிலே பேசுகிற போது அண்ணா குறிப்பிட்டார், ஆட்சியை கலைக்கிற அதிகாரம் மத்தியிலே இருப்பவர்களுக்கு இருக்கலாம், ஆனால் ஆட்சி கலைக்கப்பட்டாலும் இந்த அண்ணாதுரையால் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் அவர்களால் கலைக்க முடியாது. என்றைக்கும் இந்த அண்ணாதுரை தான் நாட்டை ஆளுகிறான் என்று சொல்லத்தக்க அளவுக்கு பல திட்டங்கள் உருவாக்கியிருக்கிறேன். அவற்றிலே ஒன்று தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியது. தமிழ்நாட்டுக்கு பெயர் சூட்டிய பிறகுதான் இந்தியாவிலேயே பல மாநிலங்கள் பெயர் மாற்றத்திற்கு ஆளாக்கப்பட்டன. பக்கத்தில் இருக்கிற கேரளாவாக இருந்தாலும் சரி, மற்ற மற்ற மாநிலங்களாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டை அண்ணாவை மேற்கோள் காட்டிதான் அவருடைய மாநிலங்களுக்கு பெயர் சூட்டுகிற முயற்சியில் ஈடுபட்டார்கள். அதே போல சுயமரியாதை திருமணங்களை சட்ட வடிவமாகிறது ஆக்கியது மட்டுமல்ல, ரெட்ராஸ்பெக்ட் எஃபெக்ட், அதற்கு முன்னால் சுயமரியாதை திருமணம் செய்து கொண்டது சட்டப்படி செல்லாது என்று இருந்தது. அறிஞர் அண்ணாதான் தந்தை பெரியாருடைய ஆலோசனைப்படி அந்த சட்டத்தை உருவாக்கிய நேரத்திலே அண்ணா பெருமிதத்தோடு சொன்னார், பெரியாருக்கு, திராவிட இயக்கத்துக்கு இந்த ஆட்சி செய்கின்ற ஒரு மிகப்பெரிய கைமாறு என்று சொல்லி சுயமரியாதை திருமணத்தை சட்ட வடிவமாக்கிற போது வரலாற்று சிறப்புமிக்க உரையினை அண்ணா அவர்கள் ஆற்றினார்கள். அதே போல திராவிட நாடு திராவிடருக்கே என்ற முழக்கத்தை அண்ணா வைத்தார். அதை பலர் பலவிதமாக புரிந்து கொண்டு தவறான எண்ணத்தோடு எப்படியும் இந்த முழக்கத்தை முறியடிக்க வேண்டும் என்பதற்காகவே சட்டத்தை இயற்றி திமுகவை தடை செய்து விடலாம் என்று நினைத்தார்கள். ஆனால் அறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட நாடு என்கிற அந்த கொள்கையை மாற்றி அமைத்து மாநில சுயாட்சியாக மாற்றினார். இந்த கொள்கையை மாற்றிய போது மொரார்ஜி தேசாய் ஒரு முறை சொன்னாராம், ஒரு கொள்கைக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி அந்த கொள்கையை விட்டுவிட்டு அதற்கு பிறகும் வாழ்கிறது என்று சொன்னால் அது திமுகவை தவிர வேறு எந்த கட்சியும் இல்லை என்று மொரார்ஜி தேசாயே பாராட்டினாராம். காரணம், திமுக உருவாக்கப்பட்டதே திராவிட நாடு திராவிடருக்கு என்கிற கொள்கையோடு தான். அந்த கொள்கையை கைவிட்ட பிறகும் மாற்று கொள்கையை சொல்லி அதே இயக்கத்தினுடைய அந்த இயக்கத்தினுடைய தலைவராக இருந்து வழிநடத்தி அதையே ஆட்சி பீடத்திற்கு கொண்டு வந்த பெருமை அண்ணாவை தவிர வேறு யாருக்கும் இல்லை என்பதை மொரார்ஜி தேசாயே பாராட்டியதாக சொல்லுவார்கள். ஆக அது மட்டுமல்ல, அன்றைக்கு அண்ணா சொன்ன அந்த மாநில சுயாட்சி கொள்கை தான் இன்றைக்கு இந்தியா முழுவதும் பேசப்படுகிற பொருளாகிவிட்டது. மாநிலங்கள் இன்றைக்கு வஞ்சிக்கப்படுகின்றன. இன்றைக்கு பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு பாஜக இல்லாத ஆட்சியில் நடத்துகிற இடத்துகளெல்லாம் பழிவாங்குகிற போக்கு இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் அன்றைக்கே அண்ணா கேட்ட அந்த மாநில சுயாட்சி கொள்கை, மாநிலங்களுக்கு அதிகாரம் இருந்தால் மத்திய அரசு இப்படி செய்ய முடியாது. ஆக தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஒரு காலத்தில் மாநில சுயாட்சி குரல் எழுப்பப்பட்டது. இன்றைக்கு இந்தியா முழுவதும் மாநிலங்களுக்கு அதிகாரம் வேண்டும் என்று கேட்கிற குரல் ஒலிக்க ஆரம்பித்து விட்டது. இருமொழி கொள்கை தமிழ்நாட்டிலே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த இருமொழி கொள்கையை துணிச்சலாக அண்ணா மேற்கொண்டார். இந்தியா முழுவதும் இந்திதான் ஆட்சி மொழி என்று சொன்னதை சட்டமன்றத்திலே ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடன் மாணவர்கள் சிந்திய அந்த இரத்தத்திற்கு மரியாதை கொடுக்கிற வகையில் இந்தி தமிழ்நாட்டில் இல்லை என்று 67 அறிவித்தார். ஏறத்தாழ 56 ஆண்டுகளாகிறது. இந்தி எந்த பள்ளியிலும் எந்த கல்வி ஸ்தாபனங்களும் கட்டாயமாக ஆக்கப்படவில்லை. அதே போல் 1967 வரை NCC என்பது கட்டாயமாக கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் இந்தியில்தான் அதற்குரிய கமாண்ட், அதாவது வார்த்தைகள் உச்சரிப்பு இருந்தது. அதை ஆங்கிலத்தில் மாற்ற வேண்டும் என்று சொன்னபோது மத்திய அரசு ஒத்துக்கொள்ளவில்லை. அப்படி என்றால் அந்த NCC எங்களுக்கு தேவையில்லை என்று அண்ணா அவர்கள் அந்த NCC கலைத்துவிட்டு அதற்கு மாறாக சீரணி போன்ற மாற்று ஏற்பாடுகளை செய்தார். இன்று வரையிலும் NCC மீண்டும் கம்பல்சரியாக தமிழ்நாட்டிலே வரவில்லை. அந்த இருமொழி கொள்கை தான் இந்தியாவிலே மிகப்பெரிய வளர்ச்சி பெற்று, தமிழ்நாட்டிலே வளர்ச்சி பெற்று உலகத்திலே அதிக சம்பளம் வாங்குகிற சுந்தர் பிச்சை இந்த தமிழ்நாட்டில்தான் திராவிட இயக்கம் அண்ணாவால் உருவாக்கப்பட்ட ஆட்சி, அதனுடைய தொடர்ச்சியில் நடைபெற்ற ஆட்சி காலத்தில் தான் பயிற்சி பெற்று படித்தவர் இன்றைக்கு உலகத்திலே அதிக சம்பளம் வாங்குகிறார். அதே போல் சந்திரமண்டலத்திற்கு சென்று இன்றைக்கு விஞ்ஞான ரீதியாக மிகப்பெரிய புரட்சி செய்தவர்கள் அத்தனை விஞ்ஞானிகளும் இந்த இருமொழி கொள்கையிலே தமிழ்நாட்டில் படித்து அண்ணா கொண்டு வந்த அந்த இருமொழி கொள்கையை படித்தவர்கள்தான் தலை சிறந்த விஞ்ஞானிகளாக இந்தியாவில் செல்கிறார்கள். அதே போல் உலக நாடுகளிலே அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இந்தியாவில் இருந்து செல்கிறவர்கள் அதிகமான பேர் அங்கே வேலையிலே உயர் பதவியில் இருப்பது யாரென்றால் தமிழர்கள், தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள். அதற்கு காரணம் பேரறிஞர் அண்ணா அவர்கள் வகுத்து தந்த இருமொழி கொள்கைதான். ஆக இவை அத்தனைக்கும் இன்றைக்கு சவாலாக பிஜேபி அரசு சதி திட்டம் தீட்ட ஆரம்பித்திருக்கிறது. அண்ணாவுக்கு பிறகு 50 ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை செந்தாமல் சிதறாமல் கட்சியை நடத்திய தலைவர் கலைஞர் அவர்கள் இன்றைக்கு அந்த கட்சியை பத்திரமாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் இடத்திலே ஒப்படைத்து விட்டு போயிருக்கிறார். கலைஞர் எப்படி குரல் எழுப்பினாரோ அதே போல குரல் எழுப்பி அண்ணாவுடைய கொள்கைகளை, அண்ணா வகுத்து தந்த லட்சியங்களை நிறைவேற்றுவதில் தளபதி வென்று காட்டுவார். இந்தியாவில் அண்ணாவுடைய குரல்தான் இந்தியா முழுவதும் எதிரொலிக்க தளபதி மு.க. ஸ்டாலின் காலத்தில் நிச்சயமாக வேறும் நிறைவேறும். அண்ணா அவர்கள் மறைந்தார் என்று சொல்வதை காட்டிலும் அவர் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய தத்துவங்கள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டு அரசியலில் யார் கட்சி துவக்கினாலும் அண்ணாவுடைய பெயரை சொல்லாமல் தமிழ்நாட்டு அரசியல் இருக்க முடியாது. தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக அண்ணா திகழ்கிறார். வாழ்க அண்ணா, ஓங்குக அவருடைய புகழ்.
ஒன்றிய நிதி அமைச்சரால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த முறையும் வந்து தமிழ்நாட்டுக்காக மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்திற்குண்டான ஒரு பட்ஜெட்டா அது இருந்தது. எங்கேயுமே தமிழ்நாடு அப்படின்ற பெயர் இல்லை, தமிழ்நாட்டுக்காக எதுவுமே அங்க செய்யப்படலை அப்படின்றது உறுதியாகுது. இன்னொரு பக்கம் சார், பீகாருக்கான ஒரு பட்ஜெட்டா தான் இது இருந்தது அப்படின்ட்டு பல பேரால சொல்லப்படுது. ஸோ இங்கே பாத்தீங்கன்னா எதிர்கட்சியில இருக்க எல்லாருமே கூட ஓப்பனாவே ஒத்துக்கிட்டாங்க, இந்த பட்ஜெட் வந்து தமிழ்நாட்டுக்கான பட்ஜெட்டே இல்லை அப்படின்ட்டு. அதுவே அதிசயமா இருந்தது. ஏன்னா பாராட்டுவாங்க, ஏதாவது வாழ்த்துவாங்க, எல்லாருமே வந்து ஒத்துக்க செஞ்சாங்க. இது எல்லாத்தையுமே வந்து அந்த மூடி மறைக்கிறதுக்காக தான் இந்த 7 லட்சம்ல இருந்து 12 லட்சமா அதை வந்து மாத்தி விட்டாங்களா சார் அவங்க?
இல்லை, அதுதான் அதை பார்க்குறதுக்கு ஊடகங்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா 12 லட்சம் வரைக்கும் வந்து கிடையாது, பெரிய மிகப்பெரிய இது நடுத்தர வர்க்கத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் கிடச்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு முன்பாக வந்து 50,000 ரூபாய் பிடிச்சிட்டு இருந்தாங்க. கன்ஃபார்மாக பிடிப்பாங்க, கட்டாயமாக பிடிக்கப்பட்ட தொகை அது. அது வந்து 7.5 லட்சம் வரைக்கும் வந்து 50,000 ரூபாய் வந்து 5 லட்சத்துலேருந்து 7.5 லட்சம் வரைக்கும் 50,000 ரூபாய் பிடிச்சி தான் தீரணும்னு சொல்லி இருந்தாங்க. இப்போ வந்து அதை வந்து 12 லட்சமாக மாற்றிருக்காங்க. எப்படினாலும் உங்களுக்கு வரி பிடிக்க போகிறது இப்போ உண்மைதான். வரி கிடையாதுன்னு கிடையாது, 5 லட்சம் வரைக்கும் வரி கிடையாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அது வந்து 5லேருந்து 12 வரைக்கும் வாங்கக்கூடிய அந்த 7 லட்சம் ரூபாய்க்கான வரியை வந்து நீங்கள் வந்து கட்டி தான் ஆகணும். ஸோ உங்களுக்கு வரி இல்லைன்னா வந்து உங்களெல்லாம் இது பண்ணல. ஆனால் ஊடகங்கள் என்ன சொன்னாங்கன்னா 12 லட்சம் வரைக்கும் வருமான வரி கிடையாது, நிர்மலா அதிரடி அப்படின்னா இப்படி தான் வந்து ப்ரமோட் பண்ணாங்க. இதில் இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த 12 லட்சம் வாங்குறதோ 14 லட்சம் வாங்குறதோ அல்லது இன்னும் சொல்ல போனால் 20 லட்சம் வாங்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்ப்பனர் அல்லாதவர்கள் தான் வாங்கிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் 30 லட்சம் வாங்குறவன் 25 லட்சத்துக்கு மேலே வாங்குறவன் பூரா பார்த்தீங்கன்னா ஒரு முன்னேறிய சமூகம், அவங்க யார் வாங்கிட்டு இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அவங்க பூரா வந்து நிர்மலா மேலே வந்து சாபம் விட்டுக்கிட்டு இருக்காங்க, நீலாம் நல்லா இருப்பியா அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய சமூக வலைத்தளத்தில் வந்து பார்த்தோம்னா நல்லா உட்காந்து ஜிபி முத்துக்கு ரெட்டு படிப்பார்ல அது மாதிரி ஒரே குஜாலா இருக்குது, அவ்வளோ கதறிக்கிட்டு இருக்காங்க.
அந்த மாதிரி
இது இல்லாமல் திமுக வந்து தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டதற்காக கண்டன பொதுக்கூட்டங்களை அறிவிச்சிருக்காங்க 8ஆம் தேதி.
ஆமா சொல்லியிருக்காங்க. பிப்ரவரி 8ஆம் தேதி.
இதில் வந்து திமுக சார்பில் வந்து எந்த வகையெல்லாம் தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டிருக்கு, இதுதான் ஒரு ரொம்ப சாதாரணமாக பார்த்தோம்னா நீங்கள் இந்தியாவுடைய ஒரு எந்த ஒரு தொழிலை எடுத்தாலும் அண்ணா வந்து பணத்தோட்டம்னு ஒரு புத்தகம் இருக்குது, அண்ணாவுடைய புத்தகம், அண்ணாவுடைய பேச்சுக்கள் எழுத்துக்களை தொகுத்த புத்தகம். அவர் அதில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் 50 ஆண்டுகளுக்கு 60 ஆண்டுகளுக்கு முன்பாக 70 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த ஒரு விஷயம் வந்து இந்த அளவுக்கும் அப்படியே தான் இருக்குங்கிறது தான் வந்து கொடுமை. இப்போ நீங்கள் குஜராத்துக்கு நீங்கள் பீகாருக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு நிதி ஒதுக்குறீங்கல்ல, இப்போ இந்த நிதி ஒதுக்குவதால் அங்கே அதாவது நல்லது நடந்தால் பரவாயில்ல, நீங்கள் இப்போ மட்டுமா ஒதுக்குறீங்க? நீங்கள் ஆட்சிக்கு வந்து 11 வருஷம் ஆச்சு, 11 வருஷமாகவும் இதை தான் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு ஆண்டும் உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் நிதி ஒதுக்கிட்டே இருக்கீங்க. எப்போ தான் அந்த மாநிலங்கள் முன்னேறும் அப்படின்னு. தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சொந்த காலில் நிற்கணும். இவ்வளவு தூரம் வஞ்சிக்கப்படுகிறோம். அது இன்னும் சொல்ல போனால் யாராவது உடம்பு சரியில்லாமல் வந்து ஒரு மருத்துவமனையில் இருந்தால் கூட நம்மளால் முடிஞ்சது ஒரு ஆரஞ்சு பழமாக வாங்கிட்டு போவோம். தமிழ்நாடே வெள்ளைக்காடாகி கிடக்கும்போது, தமிழ்நாட்டினுடைய நெற்களஞ்சியம் அழிஞ்ச போது கூட அந்த இப்போ வரைக்கும் பணம் தர மாட்டேங்கிறாங்க. இது மாதிரியான ஒரு சூழலில் ஒரு பொங்கல், ஒரு தமிழர்களுடைய ஒரே பண்டிகை, பெரியார் சொன்னது மாதிரி தமிழனுக்கென்று இருக்கக்கூடிய ஒரே பண்டிகை பொங்கல் பண்டிகை மட்டும்தான் அவர். அந்த பண்டிகை கூட பணம் கொடுக்க முடியாத அளவுக்கு வந்து தமிழ்நாட்டை வந்து ஒரு ஒரு இது பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கண்டித்து தான் திமுக போராட்டம் நடத்த இருக்குது. ஆனால் இது மீண்டும் மீண்டும் செய்ய செய்ய இவர்கள் எவ்வளோ எவ்வளோ தூரம் நம்மை ஒதுக்கி வைக்கிறார்களோ அவ்வளோ தூரம் தமிழ்நாடு உங்களை ஒதுக்கி வைக்கும் அப்படிங்கிறத வந்து அவர் புரிஞ்சுக்குவாங்க. அது வந்து வரக்கூடிய தேர்தலையும் எதிரொலிக்கும்.
சார், கும்பமேளா அது சில நாட்களாக வந்து கோலாகலமா ஒரு பக்கம் நடந்தாலுமே இன்னொரு பக்கம் வந்து மனம் சங்கடப்படக்கூடிய வகையிலும் பல விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. அதாவது அங்க இருக்கக்கூடிய உயிர் பலிகள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. குறைவான கணக்கை தான் வந்து மீடியாக்கள் வெளியே சொல்றாங்க. ஆனா அதிகமா ஆகுது அப்படின்ட்டு அங்க களத்துல போய் நிக்கிற சில பேரால வந்து வெளி வருது. சரி, இதை பத்தி வந்து நாடாளுமன்றத்துல விவாதிக்கலாம் அப்படின்ட்டு எதிர்கட்சிகள் நிக்கிறாங்க. வெளிநடப்பு வந்து செய்ய விடுறாங்க. ஓகே, நீங்க விவாதிக்க முடியாது அப்படின்ட்டு சொல்றாங்களே சார். உத்தரப்பிரதேசம் அவங்களுக்கான மாநிலம், உங்களுக்கான மக்களுக்கு குரல் கொடுக்க நாங்க தயாரா இருந்தா கூட அந்த விவாதமும் வேணாம் அப்படின்னு சொல்றாங்களே.
அதாவது ஒரு ஃபேன்சி டெமோக்ராட்டிக் கண்ட்ரியாக தான் இருக்குது. ஒரு போலிய ஒரு ஒரு மிகைப்படுத்தப்பட்ட ஒரு பளபளப்பான ஒரு ஜனநாயக அமைப்பு முறை வச்சுருந்தாலும் நம்ம ஒரு நாடாளுமன்றம்னு இயங்கும்போது நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகளுக்கான எந்த ஒரு வாய்ப்பும் வழங்கப்படுவதில்லை. எந்த பிரச்சனையும் எழுப்பினாலும் சரி, நாடாளுமன்றத்தினுடைய செயல்பாடுகளே முடங்கினாலும் சரி, ஒரு நாளைக்கு நாடாளுமன்றத்தினுடைய செயல்பாடுகள் முடங்கினால் நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் இல்லை நட்டமாகுது அப்படின்னா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு தான் வந்து எதிர்கட்சிகளுக்கு எந்த விதமான வாய்ப்பும் அளிக்கிறதில்லை. ஏன்னா எதையுமே பதிவு செய்யவே விடுறதில்லை அவங்க. இப்படிலாம் இருக்கும்போது இது வந்து கிட்டத்தட்ட ஒரு சர்வாதிகார ஆட்சியாக தான் இந்த ஆட்சி இருக்குது, மோடியினுடைய ஆட்சி. கும்பமேளாங்கிறது 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிறது. 40 கோடி பேர் வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பழனி தைப்பூசம் 10 லட்சம் பக்தர்கள் கூடுவார்கள், 15 லட்சம் பக்தர்கள் கூடுவார்கள். இப்போ அதற்குரிய ஏற்பாடை அந்த மாவட்ட நிர்வாகம், தமிழ்நாடு அரசு, அறநிலையத்துறை இவங்க எல்லாமே செய்வாங்க. 40 கோடி பேர் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னா நீங்கள் எவ்வளோ தூரம் வந்து நீங்கள் ஏற்பாடுகளை பண்ணியிருக்கணும். ஆனால் இன்றைக்கி ஒரு வீடியோ வெளியே இருக்குது. அதாவது அந்த குப்பைகளையும் துணிகளையும் அங்கே அந்த ஆற்றில் குளித்து விட்டு துணிகளை கழட்டிட்டு போகிறாங்க. இதையெல்லாம் வந்து ஒரு புல்டோசர் வந்து வச்சு அள்ளும்போது பார்த்தா உள்ளுக்குள்ளே மனித உடல் கிடக்குது. மிக மோசமான ஒரு சூழல். உலகத்தில் எந்த நாட்டில் கூட நடக்காது. ஆப்பிரிக்காவில் கூட வந்து இறந்த உடலில் தீவிரவாதிகள் உள்ளே புகுந்து கிராமங்களில் சுட்டுக் கொள்வாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இறந்தவர்களுக்கான ஏதோ ஒரு இது கிடைக்கும். ஒரு அரசே கண்டுக்காமல் குப்பைக்குள்ள மனித உடல்கள் கிடக்கிறக்கூடிய கொடூரமான நிலைமை தான் வந்து அங்கே நிலவிட்டு இருக்குது. தொடர்ந்து பாஜக ஆளக்கூடிய மாநிலம் இவ்வளோ நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அயோத்தியில் வந்து மைனர் இப்போ ஒரு பெண் வந்து ஒரு பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டு அது ஒரு பிரச்சனையாகி அந்த எம்பி கதறி அழுதுட்டு இருக்கார். நான் ஒரு எம்பியாக இருந்து என்னுடைய தொகுதிக்குள்ளேயே வந்து இப்படி நடக்குதேன்னு சொல்லி அவர் அழுதுட்டு இருக்கார். இது போன்ற நிகழ்வும் நடந்துட்டு இருக்குது. ஒரு பக்கம் வந்து இந்துக்கள் எல்லாம் ஒன்றுபடுங்கன்னு சொல்லி அந்த மத அரசியலை பண்ணக்கூடியவர்கள் இந்துக்களை பூரா அழைத்து வைத்து கொலை பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே இப்போ நடக்கிறதே வந்து இப்போ கிட்டத்தட்ட வந்து அரச இதுதான் சொல்ல முடியும். முழுக்கும்
ஏழை மக்கள் வந்து நடுத்தர மக்கள் தான் மோஸ்ட்லி இந்த மாதிரியான ஈவெண்ட்ஸ்க்கு கலந்து வராங்க.
அமித்ஷா என்னங்க ஜாலியாக வந்து குளிச்சுட்டு போறாரு.
அது அவங்களுக்கெல்லாம் மட்டும் பாதுகாப்பு ரொம்ப சிறப்பா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
என்ன நீங்க அந்த விடுங்க, நீங்க வந்து இந்த சாமியார்கள் போறாங்களே, எந்த சாமியாராவது ஏதாவது பாதிக்கப்படுறாங்களா? எந்த சாமியாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது.
இல்ல இல்ல.
எல்லாருக்கும் வந்து இன்னைக்கு வசந்த பஞ்சமின்னு சொல்றாங்க. இன்னைக்கு வந்து கூட்டம் இது வரைக்கும் இல்லாத கூட்டம்னா இன்னைக்கு கூடுங்கிறாங்க.
ம் ம் ம்
ஏற்கனவே நடந்ததே பார்த்தீங்கன்னா குப்பை வந்து மலை போல குவிந்திருக்குது. குப்பைகளுக்கு கீழே வந்து மனிதர்களுடைய பிணங்கள் கிடக்குதுங்கிற செய்தியெல்லாம் வந்து அதிர்ச்சியை கூட்டக்கூடிய அளவில் தான் இருக்குது. இதுதான் பாஜக ஆட்சி. இதுக்கு வந்து இவங்க வந்து பட்ஜெட்டில் வந்து பணத்தை ஒதுக்கிக்கிட்டே இருக்காங்க. முன்னேறக்கூடிய மாநிலங்களுக்கு எதுவுமே பண்ணுறதில்லை.
ம் ம் ம்.
இது இப்படியான செய்திகள் தான் உலகம் பார்த்துக்கிட்டு இருக்குது. இவங்களை
சார், தெலுங்கானா வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. காங்கிரஸ் கொடுத்த வாக்குறுதியில இதுவும் ஒண்ணா பார்க்கப்படுது. ஆனா நம்ம ஆரம்ப காலத்துல இருந்தே பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான், மாநிலங்கள் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதால எந்த பயனும் இல்லை, ஒன்றியம் தான் அதை எடுக்கணும் அப்படின்ட்டு. ஆனா ஒன்றிய அரசு அதை கண்டுகொள்ற மாதிரியே தெரியல. இப்போ இவங்க எடுத்து வெளியிட்டிருக்காங்களே.
இல்லை, இது தெலுங்கானா அந்த தேர்தலின் போது காங்கிரஸ் கொடுத்த வாக்குறுதி. காங்கிரஸுக்கு எந்த அளவில் இந்தியாவை மிக நீண்ட காலம் ஆண்ட கட்சியாக காங்கிரஸ் இருக்குது. காங்கிரஸுக்கு தெரியும் இந்த வாக்குறுதியினால் எந்த பயனும் கிடையாது. அந்த மாநில மக்களை கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக அதுதான் கொடுத்தது. அறிவார்ந்த இயக்கம்ங்கிறது திராவிட இயக்கம். அதனால தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா, இப்போ இந்த மாநில அரசு எடுத்திருக்காங்கல்ல, 46.75 வந்து பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் சேர்ந்தவர்கள் இருக்காங்க, 17 விழுக்காடு பட்டியல் இனத்து மக்கள் இருக்காங்க, 10 விழுக்காடு முற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்காங்க, முஸ்லீம்கள் 10.78% இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு எடுத்திருக்காங்க. இதை வச்சு சரி ரைட் ஓகே எடுத்தாச்சுல, இதை வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் வந்து ஒரு அருந்ததியர்களுக்கான இடஒதுக்கீடு நம்ம கொடுக்குறோம். அந்த எதை வச்சு கொடுக்குறோம்? 2001ஆம் ஆண்டு வரக்கூடிய ஒன்றியத்தினுடைய சென்சஸ் எடுக்கிறாங்க. அதில் வந்து அருந்ததியர்களுடைய பட்டியல் எடுக்கிறாங்க. அந்த அருந்ததி மக்கள் வந்து தமிழ்நாட்டில் எத்தனை பெர்சன்ட் இருக்காங்க, ஓகே. அதில் படித்தவர்கள் எவ்வளோ பேர், அரசு வேலைவாய்ப்பில் இருக்கவங்க எத்தனை பேர், இந்த கல்லூரி படிப்பை முடித்தவர்கள் எத்தனை பேர், பள்ளி படிப்பை முடித்தவர்கள் எத்தனை பேர், ட்ராப் அவுட் 5ஆம் வகுப்புக்குள்ளே ட்ராப் அவுட் ஆனவங்க எத்தனை பேர், இது எல்லாம் வந்து அதில் வந்துடும். அந்த கேள்வி அது அந்த கேள்வியில் அடிப்படையில் ஒரு அறிக்கையை வந்து நீதிபதி கே ராஜன் தலைமையிலான ஒரு குழு போய் ஆய்வு பண்ணிவிட்டு இது உண்மைதாங்கிற மாதிரி அரசுக்கு அறிக்கை கொடுக்குறாங்க. அந்த அறிக்கையை வந்து அரசு வந்து உடனடியாக அவர்களுக்கு 3% இடஒதுக்கீடு கொடுக்கலாம். ஏன்னா இந்த டேட்டாவை கொடுத்தது யாருன்னா ஒன்றிய அரசு. ஸோ இவங்க தமிழ்நாடு மசோதா வந்து நிறைவேற்றி அனுப்புகிறாங்க, ஒன்றிய அரசு ஒப்புதல் கொடுக்குது, ஜனாதிபதி ஒப்புதலை கொடுக்குறாங்க, சட்டமாக மாறுது. அப்போ ஒன்றிய அரசு கொடுக்குற கணக்கு, நீ கொடுத்த கணக்கின்படி தான் நான் வந்து சட்டம் கொண்டு வந்திருக்கோம், அப்போ நீ கொடுக்கணும். இப்போ மராத்தா இடஒதுக்கீடுங்க பிரச்சனை போயிட்டுருக்குது, அது ஏன் நடக்க மாட்டேங்குது? ஏன்னா ஒன்றிய அரசினுடைய கணக்கீட்டின்படி அது வந்து இல்லைங்கிறது தான் பிரச்சனை. இப்போ தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் வந்து ஒரு இப்போ வன்னியர்களுக்கு 10.5 அப்படின்னா அது நீங்கள் எந்த அளவில் அது சாத்தியப்படும்? இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய நீங்கள் 2011 டேட்டாவாக இருக்கட்டும், 2001 டேட்டாவாக இதெல்லாம் பார்க்கும்போது வன்னியர்கள் இப்போ ஓரளவுக்கு அதை விட கூடுதலாக வந்து அவங்க வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு ஏன் குறைக்கணும்? இயற்கையாகவே வந்து ஒரு 108 சாதிகளை இணைத்து அவர்களுக்கு வந்து எம்பிசின்னு ஒரு இது பண்ணியிருக்காங்க. அந்த 108 சாதிகள் இருக்கக்கூடிய இதில் வந்து எல்லா பேரும் வந்து பெரிய சாதிகள் கிடையாது. ரொம்ப ரொம்ப குறைவான 50,000 பேர் கொண்ட இசைவேளாளர் போன்றவங்கலாம் கூட ஒரு 50,000 பேருக்குள்ளே தான் இருப்பாங்க. அப்படியான சாதிகளும் சின்ன சின்ன சாதிகளும் இருக்க தான் செய்யுது. அவர்களை எல்லாம் இணைத்து தான் கலைஞர் வந்து இந்த 108 சாதிகளுக்கு எம்பிசிங்கிற ஒரு வகுப்பை கொண்டு வந்தார் தமிழ்நாட்டுக்குள்ளே. ஸோ இப்படியான ஒரு சூழல் இருக்கும்போது அது அந்த 108 சாதிகளில் ஓரளவுக்கு எண்ணிக்கையில் மிக அதிகமாக இருக்கக்கூடிய வன்னியர்கள் மிக அதிகமாகவே வந்து இருக்காங்கக்கூடிய ஒரு சூழலில் வெறும் 10.5 20 தனியாக வாங்கி தரோங்கிற பேரில் ஒரு அரசியல் பண்ணுங்களுக்காக அவங்களுடைய இதை மடைமாற்றக்கூடிய ஒரு வேலையில் ஈடுபடுறாங்க. அதை தான் திமுக எதுக்குது. இதை அவங்களுடைய தரத்தை உயர்த்துவது என்பது வேறு, அதுக்காக நம்ம வேலை செய்யணுங்கிறது வேறு. வன்னிய இளைஞர்கள் இன்னும் படிக்கணும், இன்னும் முதல் பட்டதாரிகள் இன்னும் நிறைய பேர் இல்லாமல் குடும்பங்கள் நிறையா இருக்குது. இது போன்ற விஷயங்களை கவனம் செலுத்தி அவங்கள வந்து படிப்பு கொண்டு வரணுங்கிறது விஷயம். ஆனால் இவங்களுக்கு அது கிடையாது. இடஒதுக்கீடு வாங்கி கொடுக்குறோங்கிற பேரில் மீண்டும் ஏதோ ஒரு அரசியல் செய்யலாங்கிற மாதிரி தான் இருக்காங்க. இப்போ
சார், இப்போ இடபிள்யூஎஸ்க்கு 10% கொடுத்தாங்களே சார், அது வந்து ஒன்றிய அரசுடைய
ஆமாம் ஆமாம், அது பார்லிமெண்ட்லேயே தான் நேரடியாக அறிவிச்சாங்க. அது வந்து எப்படின்னா அது வந்து கணக்கு எந்த கணக்கும் கிடையாது. ஒட்டு மொத்தமாக இந்தியாவுக்கான ஒரு சட்ட திருத்தம் அது. அதில் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் உயர் சாதியில் நீ 65,000 ரூபா சம்பளம் வாங்கினேன்னா நீ வந்து ஏழை,
அதுக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து அதிலெல்லாம் இன்க்ளூட் இல்லை.
அதில் எதுவும் கிடையாது. நீங்கள் நகரத்துக்குள்ளே 1000 சதுரடியில் இடம் வச்சுருக்கீங்க. இப்போ டி நகரில் நீங்கள் 1000 சதுரடியில் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது விலை நீங்கள் எவ்வளவு? குறைஞ்சது வந்து ஒரு 3 கோடி ரூபா போகும். 3 கோடி ரூபாய்க்கு வந்து நீங்கள் சொத்து வச்சுருந்தாலும் நீங்கள் வந்து ஏழை. உங்களுக்கு வந்து பட்டியலினத்தை விட குறைவான கட் ஆஃபில் வந்து அரசு வேலை கிடைக்கும். அப்போ டி நகர்லேயோ மயிலாப்பூர்லேயோ மாம்பழத்துலேயோ மடிப்பாக்கத்துலேயோ நங்கநல்லூர்லேயோ 1000 சதுரடி நிலம் வச்சுருக்கக்கூடியவர்கள் எந்த ஏழை அங்கே 1000 சதுரடியில் நிலம் வச்சுருக்க போகிறாங்க? எந்த ஏழை 65,000 சம்பளம் வாங்க போகிறாங்க? இதெல்லாம் இருக்குல்ல. இவங்க கொடுத்துருக்கபடி பார்த்தா எதுக்குடா 20க்கு 20 அது சொல்லி தூக்கி போட்டதை உடைக்கிற மாதிரி தான் இருக்குது. 20க்கு 20 கொண்டதே வந்து குறிப்பிட்ட ஒரு கம்யூனிட்டி எல்லா இடங்களையும் உட்காந்துருக்காங்கிறதுக்காக தான். அதை காலி பண்ணணும், அடித்தட்டு மக்கள், காலகாலமாக அழுத்தப்பட்ட மக்கள் மேலெழுந்து வரணும் தான் கொடுத்தாங்க. இது அதை ஆஃப் பண்ணுற மாதிரி அதுலேயுமே வந்து நான் திரும்ப வந்து இவங்க வந்து மேலே வந்து உட்காந்துக்கிறாங்க மாதிரி ஒரு இடபிள்யூஎஸ் கொண்டு வந்துட்டாங்கன்னா இது எவ்வளோ மோசமான விஷயம் அவங்க அப்படி தான். அதே மாதிரி தான் இந்த தெலுங்கானா கொண்டு வந்துருக்கக்கூடிய இந்த இது இப்போ நீ பார்த்துக்கிட்டு இருக்கலாம், அவ்வளோதான். இந்த ஏட்டு சுரக்காய் மாதிரி தான். சுரக்காயின்னு எழுதுனா போதுமா? கறி எப்படி ஆகும்? சமைக்கணும்ல, காய்கறியை சமைக்கணும்ல. வெறும் ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது. அதுதான் இது.
சார், erode இடைத்தேர்தலுக்கான பிரச்சாரம்லாம் வந்து இன்றையோட முடியுது. பல கட்சிகள் வந்து முடியுது.
டெல்லிக்கும் அதான் நிற்க மாட்டேங்குது.
ஆமா, இப்போ ஈரோடுன்னு எடுத்துட்டோம்னா பல கட்சிகள் வந்து இந்த தேர்தலை நிராகரிச்சுட்டாங்க. சீமானுடைய கட்சி தான் நிக்குது. இன்னும் சில பேர் சுயேட்சையா வந்து நிக்கிறாங்க. வெற்றி எப்படியுமே வந்து திமுகவுக்கு அப்படின்னாலுமே இது தெரிஞ்சுதான் இடைத்தேர்தலை நிராகரிச்சிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அப்படிதான் இருக்க முடியும். கடந்த முறை கடுமையாக விமர்சனம் பண்ணார் எடப்பாடி பழனிசாமி, நேரடியாகவே புலம்புனார். நான் போனால் கூட்டம் வர மாட்டேங்குதுன்னு சொன்னார். கேட்டால் திமுக காரங்க கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சிருக்காங்கன்னு சொன்னார். மக்கள் போய் திமுக எங்கள் ஒரு மக்கள், நான் தெரியாமல் கேட்குறேன், மக்களை ஆளுங்கட்சி பக்கம் இருக்கக்கூடிய மக்களையோ அல்லது பொதுமக்களையே ஆளுங்கட்சி பக்கம் வான்னு வந்து மிரட்டி கூப்பிட முடியுமா? அல்லது எதிர்கட்சி பக்கம் போகக்கூடிய விருப்பமுள்ள மக்களை போய் அடைச்சி வைக்க முடியுமா? இதெல்லாம் கிடையாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தாரு, கூட்டமே இல்லை. டீ கடையில் டீ குடிக்கிற கூட திரும்பிட்டு திரும்ப டீ பார்த்துட்டு இருக்கேன். இதெல்லாம் பார்த்துட்டு தான் அவர் வந்து இந்த தடவை வந்து நல்ல முடிவு எடுத்துட்டார், ரைட்டு நம்ம மரியாதை காப்பாற்றிக்குவாங்கிற மாதிரி. இங்கே பாஜக வந்து நம்ம இந்த திரும்ப நின்று நமக்கு என்ன, இன்னொரு தொகுதியை நம்ம ஜெயிச்சது நமக்கு லக்கில் கிடச்சிது. ஸோ திரும்ப ஒரு நம்ம ஒரு ரிஸ்க் இருக்க வேணாம். ஏன்னா ஒரு தொகுதியில் ஜெயிச்சிருக்கோம், அந்த தொகுதியில் நின்று தோத்துட்டோம்னா அதே ஈரோட்லேயே நமக்கு வந்து மதிப்பு இல்லைன்னு ஆகி போகும், டெபாசிட் போனாலும் போயிடும், அதே மாதிரி இதுக்கு கீழே போயிடும், நோட்டோ கீழே போயிடும். இந்த மாதிரியான ரிஸ்க்லாம் இருக்குது. எடப்பாடி நிற்காதனால அதிமுகவை சேர்ந்த வாக்காளர்கள் நோட்டாவுக்கு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பாஜக நின்றுச்சுன்னா பாஜக நோட்டா கீழே போயிடும். இதெல்லாம் யோசனை பண்ணி பாஜகவும் நிற்கலை. இதுதான் நிலைமை இப்பாங்க. இந்த நிலைமையில தான் வந்து திமுக நிற்கிது. திமுக நிற்கும் போது வேட்பாளர் வந்து ரொம்ப சிறந்த வேட்பாளர், ஏற்கனவே அந்த பகுதியில் எம்எல்ஏ இருந்தவர், மக்கள் தொண்டர். அதனால் வந்து வெற்றி வாய்ப்பு அவருக்கு அதிகமாக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் எதிர்த்து நிற்கக்கூடிய அனைவருமே வந்து டெபாசிட் போகக்கூடிய ஒரு சூழல் தான் அங்கே வந்து இருக்குதுங்கிறது உண்மை. அதே மாதிரி டெல்லியிலையும் பார்த்தீங்கன்னா வந்து அரவிந்த் கெஜ்ரிவால், காங்கிரஸ் இந்த ஒரு ஒரு பிரிவு இருந்தாலும் பாஜக ஆட்சிக்கு வர முடியாது அப்படிங்கிறது தான் ஒரு செய்தியாக வருகிறது. ஸோ நல்ல விஷயங்களை நம்ம எதிர்பார்ப்போம்.
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இந்த நிகழ்ச்சியில சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு 9:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.